இளைஞர்கள் பாஜகவுக்கு போறதுக்கு பதிலாக தவெகவுக்கு போறதுல நல்லது தானே.
என்ன நல்லது? ரெண்டும் ஒண்ணு தானே. அதான் ஆப்லயே தெரிஞ்சு போச்சே. இதுக்கு எதுக்குடா அவனும் அவத்தாடா சொன்னா மூக்க உடைக்கிறேன்னு, நீ எதுக்குடா டேபிள உடைச்சு அதை மாத்தி இதை மாத்தி கடைசியா அவங்க மூக்குல குத்திட்டான் பாஸ்.
அண்ணாவை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு, அண்ணா வழியில் நடப்போன்றாரு.
அண்ணா அண்ணா சாலை ரூட்டு கொஞ்சம் கஷ்டம், டிராபிக்கா இருக்கும், பீக் ஹவர்ஸ், அதனால அந்த பக்கம் போகாதீங்க. நம்மளுக்கு சாவர்கர் வழிதான் கரெக்டா இருக்கும். பெரியார்
ஆகஸ்ட்ல மாநாடு இருக்குல்ல, ஆகஸ்ட்ல மாநாடு இருக்கு.
மதுரை குலுங்க போகுது, அதிர போகுது, திரள போ ஆட்டாச்சி தலைவா. அத்திவரதருக்கு போட்ட வந்த கூட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டுல திமுக தான் தலைவா ஜெயிச்சிச்சு. விஜய் வருகிறார், ஐஆர்எஸ் வருகிறார், புஸ்ஸி ஆனந்த் வருகிறார், ஆதவ் அர்ஜுனா எங்கிருந்தோ கிளம்பி வருகிறார், அவங்க பற்றையில இருந்தே சிடிஆர் நிர்மல்குமார் வருகிறார். எல்லாருமா சுத்தி வச்சு நின்னு தலைவனுக்கு கட்சியை சோழியை முடிக்கிறதுக்கு வேலையை பார்க்கறாங்க. ஓரணியில் தமிழ்நாடுன்னு இருக்கு. அந்த முழக்கத்தை அப்படியே டிட்டோவா காப்பி பண்ற மாதிரி எடுத்துட்டு வந்து பேரணியில் தமிழ்நாடுன்னு போட்டா எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாவது இந்த இந்த சூசைடை செய்ய சொல்லுவாங்களா? பொலிட்டிக்கல் சூசைடா செய்ய சொல்லுவாங்களா? ஜான் ஆரோக்கியசாமி சார் சொல்லுவார், அப்பாவே நான் சேர்த்துக்க மாட்டேன்னு நான் வந்து அன்புமணி ராமதாஸை ப்ரொமோட் பண்ணேன். ஐயா ராஜா, நீங்க அனுப்புன ப்ரொமோஷன்ல ஆடி போய் கிடக்காரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தாவைக்காவினுடைய மை டிவிக்கு செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. விஜய் தான் அறிமுகப்படுத்தினாரு. குறிப்பாக அது குறித்து பல விமர்சனங்கள் நீங்கள் சமூக வலைதளங்களையும் முன் வச்சிருக்கீங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக போவது போல வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற இலக்கை நோக்கி இன்னைக்கு my TVK app introduce பண்ணப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல விஜய் அறிமுகப்படுத்தினார், தவெக அந்த ஆப்பை ரெடி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றதே வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல போற பதில்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆப்பை கிரியேட் பண்ணது வந்து சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி. அந்த கம்பெனி யாரு அப்படின்றத நம்ம தேடி போனோம்னா சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒருவர் அந்த கம்பெனியுடைய டைரக்டராக இருக்கிறார். கம்பெனின்னு ஒன்று இருந்தால் டைரக்டர்னு ஒருத்தர் இருப்பார், டைரக்டர்னு ஒருத்தர் இருந்தார் சுப்பிரமணியன்ற பேர்ல கூட இருக்கலாம், தப்பு இல்லை. நிர்மலான்னு இன்னொருத்தவங்களும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ல இருக்கிறாங்க. நிர்மலான்னா நிர்மலா சீதாராமனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிர்மலான்ற பேர்ல வேற யார் வேணாலும் இருக்கலாம் தான். சரி ரைட்டு, இவர் யாரு? ஒரு முக்கியமான தொழிலதிபர் போல தமிழ் சமூகத்துல அப்படின்னு நம்ம நினைச்சு அவரை தேடி போட்டு அவருடைய ப்ரொஃபைல் எடுக்கும்போது நேராக அது கொண்டு போய் கமலாலயத்துல விட்டுருச்சு.
அவர் யாருன்னா திருச்சி பகுதியில் கல்லூரியில் வைத்திருக்கக்கூடியவர், மிகப்பெரிய தொழிலதிபர், பல மல்டி லெவல் பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி பதினொன்று திருச்சி மணச்சநல்லூர் தொகுதியில் பாஜகவினுடைய வேட்பாளராக களம் கண்டவர். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலின் போது வளர்மதி அவர்களை எதிர்த்து பாஜக சார்பாக போட்டியிட்ட நபர். தமிழிசை சவுந்தரராஜன் காலத்தில் கட்சியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் அலங்கரித்து வந்தவர். பொன்னார் அவர்களோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவர். ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடு தொடர்புடைய நெட்வொர்க்கில் தொடர்ந்து இயங்கக்கூடிய, பேக்ரவுண்ட்ல இருந்து இயங்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களில் அவரும் ஒருவர். நீங்க சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி இந்த டீட்டெயில்ஸை போட்டு பார்த்தீங்கன்னா அவர் தமிழிசை சவுந்தரராஜனோடு அமர்ந்திருக்கக்கூடிய புகைப்படம், ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தல் தொகுதியில் வாக்கு சாவடி மையங்கள்ல வந்து நின்று அவர் கொடுத்த பேட்டிகள், அவர் உதிர்த்த அமிர்த முத்துக்கள், இப்படி பல விஷயங்களை நீங்க பார்க்க முடியும். அவர் எதுக்கு கொள்கை எதிரியாச்சே பாஜ தவெகவுக்கு, அவர் கம்பெனி எப்படி இதுக்கு வரும் அப்படின்ற ஷாக் தான் நம்மளுக்கு வந்தது. அப்படி இருக்காது, ஏன்னா பார்த்து பார்த்து செதுக்குறாரு விஜய். அவர் வந்து வெளியில தான் வரமாட்டாருன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். உள்ளுக்குள்ள இருந்து அந்த கட்சியை அப்படி அங்குலம் அங்குலமா செதுக்குறாரு, அப்படிலாம் விட்டுற மாட்டாரே, அப்படி இருக்குமா அப்படின்ற சந்தேகத்துல நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா பிளே ஸ்டோர் ஆப்லயே அந்த பேர் போட்டிருக்கு, இந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்கு. இந்த கம்பெனியோட பேக்ரவுண்டை தேடினா அது பாஜக வந்து நிக்குது. பாஜக எதுக்கு தவெகவுக்கு இந்த உதவியை செய்யணும்? அந்த உதவி தொழில் முறையா தான் நடந்துச்சு, இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னா இந்த ஆர்குமெண்ட்டை எடுத்துட்டு வர்றாங்க.
இல்ல, ஸ்டாலின் டெல்லி போனது அரசு முறை பயணம்னு திமுக சொல்ற போது, இப்போ இது ஒரு செயலியை வந்து யார் வேணா செய்யலாம் இல்லையா, வடிவமைத்து கொடுக்கலாம் இல்லையா?
தொழில் ஆ ஆ ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்தியாவின் பிரதமரை சந்திப்பது கபட வேடதாரி, கூட்டு களவாணிகள், ரெண்டு பேரும் ஒரே லைனுக்குள் இருப்பவர்கள் அப்படின்னா, ராஜா நம்ம என்ன அதிகாரத்துக்கு வரலையே ராஜா, நம்ம நடத்துறது ஒரு கட்சி தானே ராஜா. அந்த கட்சியினுடைய டேட்டா பேஸையே பாஜக கமலாலயத்திட்ட கொடுக்குற அளவுக்கு உருத்தான ஆளா இருக்கீங்களா தலைவா நீங்க? இதோடைய சர்வரை நீலாங்கிற வீட்டு மாடியில வைக்க தெரியுது இல்ல. இந்த சர்வரை இந்த ஆப்பை பயன்படுத்தக்கூடிய அந்த குரூப்பு, அதை கிரியேட் பண்ணியிருக்கிற குரூப்பு பாஜக நெட்வொர்க்கோடு இருக்கக்கூடிய ஒரு குரூப்னு இவ்வளவு அப்பட்டமா காட்டினதுக்கு பிறகு உங்களுக்கும் பாஜகவுக்கு லிங்க் இல்லைன்னு சொல்லி நம்புறதுக்கு நான் முட்டாள் இல்லைங்க. வெளிப்படையா அப்பட்டமா யாராவது இப்படி செய்வானா? தவெக செய்யுது. ஏன் செய்யுதுன்னா பணம் இல்லை அங்க பிரச்சனை. ஓனர் வந்து நான் தான் ஓனர்னு டிக்ளேர் பண்ணிட்டான். தாவேக்காரன் ஒத்துக்க மறுக்கிறான். கையும் களவுமா மாட்டின உடனே ராத்திரியோட ராத்திரியா ஏழு மணிக்கு பிளே ஸ்டோர்ல உட்காந்து பேரை அழிச்சிடுறான்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு தமிழக வெற்றி கழகம்னு மாத்திருக்கிறான். இப்ப எல்லா திமுகவின் செயல்பாடுகளுக்கும் பாஜகவோடு கபட வேடதாரின்னு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய தவெக நண்பர்கள் இந்த விஷயம் குறித்து தவெக தலைமையிடம் கேள்வி எழுப்புங்க. வெளிப்படையா இவ்வளவு தூரம் வர்ற அளவுக்கு தான் நீங்க வேலை பார்த்திருக்கிறீங்களான்னு கேளுங்க.
இன்னொன்னு, பாஜக வந்து சும்மா ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. கொள்கை எதிரி அப்படின்னு ஒருத்தரை சொன்னதுக்கு பிறகும் பாஜக எப்படி அவருக்கு உதவி பண்ணும், பாஜக எப்படி அவரை வந்து ஏத்துக்கிறோம், பாஜக அவரை வாழ விடாதே இப்படின்னு ஒரு நெரேட்டிவை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. பாஜக அப்படின்னு செய்யவே செய்யாது. இந்த தேர்தலில் விஜய் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும். அதுக்கான வேலையை, அதற்கான செயல் திட்டத்தை அந்த கூட்டணி தலைமையிலிருந்தே செய்ய வைக்க முடியும் அப்படின்னாலும் செய்ய வைக்கும். கூட்டணிக்குள்ள கூப்பிட்டும் செய்ய வைக்கும், வெளியில வச்சும் செய்ய வைக்கும். விஜய வெளியில வச்சு செய்ய வச்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, அண்ணாவை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு, அண்ணா வழியில் நடப்போன்றாரு, மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடம் சேர்ந்து திட்டமிடுன்றாரு, மக்களை நம்பிதான் களமாட போறோன்றாரு. இதை விட என்ன வேணும்? ஒரு சாட்சியா என்ன வேணும்?
அண்ணா அண்ணா சாலை ரூட்டு கொஞ்சம் கஷ்டம், டிராபிக்கா இருக்கும், பீக் ஹவர்ஸ், அதனால அந்த பக்கம் போகாதீங்க. நம்மளுக்கு சாவர்கர் வழி தான் கரெக்டா இருக்கும். நம்மளுக்கு வந்து பனையூர்ல இருந்துகிட்டே வேலை பார்க்கறதுக்கு தான் கரெக்டான வேலைகள்லாம் இருக்கும்.
இல்ல, சமஸ்தன் இன்ஃபோடெக்ல வடிவமைக்கப்பட்டதுனாலேயே அவங்க பிஜேபி ஆட்கள் தான்.
ஆமா, வேற எப்படி இருக்கும்? ஏங்க, திமுக கட்சி ஆப் வச்சிருக்காங்கங்க. உங்களுடன் ஸ்டாலினும் ஒரு ஆப் இருக்குங்க. அந்த கம்பெனி யாருங்க? அந்த ஆப்பை கிரியேட் பண்ணது யாருங்க? பெண் நிறுவனங்க. பெண் நிறுவனம் யாருங்க? திமுகவோடதுங்க. மாப்பிள்ளை சபரீசன் அவர்களுடைய நிறுவனங்க. ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க கிரியேட் பண்றதுக்கு ஒரு பிரைவேட் கம்பெனிகிட்ட கூட கொடுக்கட்டுங்க, எனக்கு தப்பு இல்லைங்க. அந்த கட்சி தொடங்கப்பட்டு அந்த கட்சியினுடைய O T P number, phone number, Aadhaar card, குடும்ப விவரம் எல்லாத்தையும் கேட்டு தானங்க என்ட்ரி போடுறோம். கேடர்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் வாங்குறோம் இல்லைங்க. நேரடியா உங்ககிட்ட வந்து அண்ணாமலை ஓடிபி கேட்டாரு, பாஜகல சேருங்கன்னு சொன்னா நீங்க சேருவீங்களாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சேருவாங்களா? தமிழிசை சவுந்தரராஜனோ அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ ஓடிபி இந்தாங்க ஃபோன் நம்பர் அடிங்க பாஜகல சேருங்கன்னு சொன்னா சேருவாங்களா? மாட்டாங்க. விஜய் மூலமா வந்தா சேர்க்க முடியும். உங்க கட்சியில தாவேக்காங்கிற கட்சியில் உறுப்பினராக சேரக்கூடிய எல்லாருடைய தகவல்களையும் ஒரு பாஜக பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி நிர்வகிக்கும் அப்படின்னா அது தாவா அது தாவேக்காவுக்கே தோண்டப்பட்ட குழி இல்லையா? தாவேக்காவில் சேர்ந்தவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இப்ப நேரடியா பாஜக காரன்ட்ட நம்ம கொடுக்க முடியாத டீட்டெயில்ஸ் எல்லாம் தவெக மூலமா கொடுத்துருக்கிறோமான்ற சந்தேகம் அவனுக்கு வருமா வராதா? கம்பெனி யாரா வேணாலும் இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும்னா நீங்க என்ன டீட்டெயில்ல என்ன என்ன கேட்டகரியில அதை கொடுத்துருக்கீங்க? இப்ப ஓடிபி நான் வாங்கவே இல்லைன்னு அடம் பிடிச்சாங்க. கேடர்ஸ் லாகின் பண்ணும்போது எதுக்கு ஓடிபி கேட்குது? இல்ல நாங்க கேடர்ஸ்ட மட்டும் தான் கேட்கிறோம். கேடர்ஸ்னா பூத் ஏஜென்ட்டும் கேடர் தானே. பூத் ஏஜென்ட் எத்தனை பேர் இருக்குன்னு நீ என்கிட்ட பீலா விட்ட? பூத்துக்கு நாங்க ரெண்டு பேர் வச்சிருக்கிறோம்னா லட்சக்கணக்கில் நாங்க வச்சிருக்கோம்னு பீட் இல்ல. தமிழ்நாட்டில இருந்து லட்சக்கணக்கான பேர்கிட்ட நீ ஓடிபி வாங்கியிருக்கிறேன்னா அது என்ன புரோட்டோகாலு, அது என்ன டீட்டெயிலு, அது மட்டும் வாங்கலாமா? சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை நீங்க ரெடி பண்ணீங்கல்ல, முதல் முதலில் தமிழக வெற்றி கழகம்ன்றதை அறிவிச்சு எங்களுடைய கட்சியில் இணைவதற்கு இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த ஆப்ல இணைஞ்சுக்கோங்கன்னு விஜய் சொன்னார்ல, அந்த ஆப் எந்த ஆப்பு? இந்த ஆப் தான் அந்த ஆப்பா?
அப்ப அந்த ஆப் என்னாச்சு? அந்த ஆப்பில் இணைந்தவர்களுக்கு ஓடிபி வந்துச்சா இல்லையா? அந்த ஆப்பை பாட்டா போட்டிருந்தீங்களா, ஆப்பா வச்சிருந்தீங்களா? ஏற்கனவே அதுல ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புருடா விட்டீங்களே, இப்ப புதுசா ஒண்ணு சேர்த்துருக்கிறீங்களே, இப்ப இதுல இருந்து வரக்கூடியவர்கள் நொடியில பதினெட்டாயிரம் பேரை சேர்க்கலாம். இந்தியாலேயே ஒரு நொடியில பதினெட்டாயிரம் பேரை சேர்க்கலாம்னா ஒரு நாள்ல முடிஞ்சு போயிருமே. இந்தியாவை தாண்டி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படி போய் ஆள் எடுக்க போறீங்களா? இவ இதெல்லாம் வந்து கலாய்க்கிறதுக்காக சொல்லல, உண்மையிலேயே பேஸ்லெஸ்ஸா இருக்கு இவங்க பண்றதெல்லாம். வந்து ஊடகங்களில் இருந்து கொண்டு, சமூக ஊடகங்களில் இருந்து கொண்டு ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு அதன் மூலமா நான் ஒரு பெரிய புரட்சி கொண்டு, இது இல்ல ராஜா அண்ணாவின் வழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல லால் பகதூர் சாஸ்திரி ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி மட்டும்தான் இந்தியாவின் ஆட்சி மொழின்னு சொன்னபோது பாராளுமன்றத்தில் அண்ணா எழுந்து நாலு ஆண்டு அல்ல நாற்பது வருஷம் ஆனாலும் ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கிறேன், ஹிந்தியை நான் உள்ள நுழைய விட மாட்டேன்னு உறுதிமொழி எடுத்தவர். குரல் எழுப்பி பாராளுமன்றத்துல பேசினவர். இன்னும் ரெக்கார்டு இருக்கு, எடுத்து பார்க்கணும். நம்மளால மூணு நிமிஷத்துக்கு மேல வெளியில பேசவே முடியலையே. நம்மளால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிமைக்காக பேசுவதற்கு குனிஞ்ச தலையோடல வந்து நிக்க முடியுது. கண்டன குரலை கூட ஒசத்தி நம்மளால பேச முடியலையே. நீங்க பார்க்கணும், வரணும், இப்படிதானே பேச முடியுது நம்மளால. நம்ம அண்ணாவோட எப்படி நம்மளை கம்பேர் பண்றது? அண்ணா வந்த உடனே முதல் தேர்தலிலேயே தன்னை முதலமைச்சர்னு என்னைக்காவது அறிவிச்சாரா? அவர் தேர்தலை சந்தித்த போதே நான் முதலமைச்சர்னு சொன்னாரா? தனக்கு முதலமைச்சர் என்று நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றதுக்கு, இந்த மக்களுக்கு நான் முதலமைச்சர் என்று சொல்லுவதற்கு நான் கூச்சப்படுகிறேன்னு சொன்னவர்.
இல்ல, மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, விஜய் அரசியல்ல எப்படி இருக்க போறாரு?
சோசியல் மீடியால எதிர்பார்ப்பு, பனையூர் வீட்டு வாசல்ல எதிர்பார்ப்பு, அதை தாண்டினா புஸ்ஸி பகுதியில எதிர்பார்ப்பு, இதை தாண்டி வேற எங்கேயும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல, நான் மறுபடியும் சொல்றேன், ஏதாவது ஒரு டீப் இன்டீரியர் வில்லேஜுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய காய்கறி சந்தைகளுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட விஜய்னு ஒருத்தர் இருக்கிறாராமே, அவர் இந்த கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாராமே, அவர் வந்து உங்களுக்கு தெரியுமா, அவர் என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியுமா, அவர் என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா, உங்க உங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்கு, அவர்கிட்ட சொல்லி இருக்கிறீங்களா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கேட்டு பாருங்க. அந்த மக்களுக்கு போய் சேரவே இல்லைங்க. அது ஒரு கட்சியாவே பேஸ்லே கிடையாது. சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் விஜய்ங்கிற நபர் கட்சி ஆரம்பிச்சதா போட்டு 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 பிரபலப்படுத்தி படுத்தி படுத்தி அவங்களும் இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு, வேர்க்காதுல்ல, வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாம்ல, ஆபீஸ் ஆபீஸ் வாசல்லையே வந்து செலவச்சுறதுக்கு காரணம் என்ன, வெளியில வந்தா செல்ல தேடி அலையணும், மெயின் ரோட்டுக்கு வரணும், வெயில் இருக்கும், இந்த கிளாஸ்லாம் வேற பிளாக் ஸ்கிரீன் ஒட்ட முடியாது, அதனால இறக்கி விட சொல்லுவாங்க, வெளிச்சம் உள்ள படும், காத்து படும், மனிதர்களை சந்திக்கணும், ஐயோ அது வாய்ப்பே கிடையாது. நம்ம நம்ம வாட்டுக்கு நம்ம வீட்டு வாசல்லேயே அஞ்சு பேரையும் வச்சுட்டோமா, டப்புன்னு குனிஞ்ச தலையோட வந்து மாலையை அள்ளி போட்டோமா, சாமியை கும்பிட்ட மாதிரி கும்பிட்டோமா, உள்ள போயிட்டோமா அப்படின்னு முடிச்சு போயிடலான்ற வாழ்க்கை வாழக்கூடியவர் அண்ணா பெயரையோ பெரியார் பேரையோ அவ்வளவுதான்.
ஆகஸ்ட்ல மாநாடு இருக்குல்ல, ஆகஸ்ட்ல மாநாடு இருக்கு.
ஒரு சீசனு, அது படம் ரிலீஸ் மாதிரி. இப்ப தியேட்டர்ல வந்து நீங்க எங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறது போல அரசியல் கட்சியா மாநாடு ஒண்ணு நடத்துவேன், அங்க வந்து நீ என்னைய பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் லட்சம் பேரை கூப்பிடுறேன், ஒரு கோடி பேரை திரட்டுறேன், ஒரே இரவில் ஒன் மில்லியன் வியூஸ் அடித்த வீடியோ, இதை தவறாமல் பாருங்கள் அப்படின்னு இவனுங்க பூரா பேரும் சோசியல் மீடியால இதுக்கு முன்னாடி அவருடைய திரைப்படங்களுக்கு எப்படி உருட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டிக்கிட்டே இருந்தாங்களோ அதே வேலையை மாநாட்டுக்கு இன்னையில இருந்தே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரை குலுங்க போகுது, அதிர போகுது, திரள போகுது. பார்த்தாச்சு தலைவா, அத்திவரதருக்கு போட்ட வந்த கூட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டுல திமுக தான் தலைவா ஜெயிச்சிச்சு. கூட்டம் வரும் தலைவா, எல்லாருக்கும் வரும், அவருக்கு வரும், மமிதா பிஜு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வரும், அவரோடு நடித்திருக்கக்கூடிய நடிகர்களுக்கு வரும், நானா பட்டேக்கர் வந்தா வரும், ரஜினிகாந்த் வந்தா வரும், கமலஹாசன் வந்தா வரும், யோகி பாபு வந்தா வரும்.
விஜய் விஜய் மக்கள் கிட்ட போக ஆரம்பிச்சாருன்னா அது மாற்றத்தை உருவாக்கும்.
அவரே இப்பதான் சொல்றாரு, நான் வந்து மக்களிடம் செல் மக்களிடம் போ என்று அண்ணா சொல்லியிருந்ததன் அடிப்படையில் நான் வர ஆரம்பிக்கிறேன். அண்ணா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான கூட்டங்களை நடத்தி காட்டினாரு. பொதுக்கூட்டங்களாவே நடத்தி காட்டினாங்க ஒவ்வொரு பகுதிகளிலையும். தவெக சார்பாக விஜயினுடைய அப்பியரன்ஸ்ன்னு இந்த ரெண்டு வருஷத்துல எத்தனைன்னு விரல் விட்டு என்ன சொல்ல சொல்லுங்க. பார்க்கக்கூடிய மக்களுக்கே தெரியும். ஆமா, அந்த இதுக்கு வந்தாரு, அதுக்கு வந்தாரு, இதுக்கு வந்தாரு, இதுக்கு வந்தாரு, ஓகே. ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா என்ன இன்னும் அஞ்சாறு விரல் எக்ஸ்ட்ரா இருக்கு, அந்த நிலைமையில தான் இருக்கும். மொத்தமே அவர் வெளியில வந்தது ஏழு எட்டு தடவை இருக்கும். ஆனா அதிகாரத்தை மட்டும் எனக்கு தூக்கி வை அப்படின்னா அந்த செந்தில் காமெடியில மலையெல்லாரும் தூக்குங்க என் தலையில வைங்கன்னு சொல்றது போலதான் ஒரு வேலை. இவர்களுடைய நோக்கம் என்பது திமுகவுக்கு கணிசமாக விழுந்து கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் விழுந்து கொண்டிருக்கக்கூடிய வாக்குகளை சிதைப்பது. பெண்கள் வாக்கு வங்கிய திமுக கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு இந்த முறை உயர்த்தி இருக்கிறது. அப்ப பெண்கள் மத்தியில் வேல்யூ சிஸ்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை இறக்கி விடணும்னு முடிவு பண்றாங்க. மைனாரிட்டிஸ் வாக்கு வங்கிகள் அதிகமாக திமுக பக்கம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. குறைந்தபட்சம் கொஞ்ச நஞ்சமா அதிமுக அப்படி இப்படின்னு இருந்த வாக்குகள் மொத்தமா இந்த முறை திமுகவுக்கு வருது. அப்ப அதுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் விழுகணும். இது ரெண்டுக்கு ஏத்த மாதிரியான பீஸா அவரை இறக்குவோம், அதுக்கு உண்டான ஆட்கள் பூரா பேத்தையும் பேக்கப் பண்ணுவோம்னு சொல்லி ஆப் கிரியேட் பண்றதுல இருந்து ஐஆர்எஸ் அதிகாரியை இறக்குறது வரைக்கும் எல்லா வேலையும் ஸ்மூத்தா செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதே விஜய் அவர்களுடைய கட்சியில ஐஆர்எஸ் வந்து சேர்ந்தார்ல, அவருக்கும் பாஜகவுக்கு லிங்க் இருக்குன்னு ஒட்டுமொத்த சமூக ஊடகமும் கேள்வி எழுப்புச்சுல. உங்க கட்சியே சமூக ஊடகத்துல தானே இயங்குது, அந்த சமூக ஊடகத்துல தானே அத்தனை கேள்விகள் வந்தது. ரெய்டு நடத்த போது இவர் இருந்தாராமே அதிகாரத்துல, இவர் உங்களுக்கு உதவி பண்ணாராமேன்னு பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டதில்ல. அந்த கேள்விகள் குறித்து விஜய் என்னைக்காவது மௌனமா வாயை திறந்து பேசி இருக்கிறாரா? ஐஆர்எஸ் என்ன சொல்றாரு, நான் எதுவுமே பண்ண அளவுக்கு தேவையே படல, அவர் எல்லாத்தையுமே கிரியேட். அப்ப ஒத்துக்கிற, நீ அந்த இடத்துலதான் இருந்திருக்க, பண்ணே பண்ணலன்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க அதிகாரி, இப்பதான் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, கொஞ்ச நாள்ல தான் இருக்கிறீங்க, அதனால நீங்க வெளியில சொல்ல முடியாது. அதனால நீங்க கமுக்கமா இருக்கிறீங்க, இல்லைன்னா நீங்க சொல்லுவீங்களோ என்னவோ, அப்படித்தானே பாக்குற சாமானியம் புரிஞ்சுக்கிருவான். நீங்க நான் அப்படி இல்லவே இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, எனக்கு அவர் யாருன்னே அப்ப எனக்கு அறிமுகமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தா வேற, யாரோ வதந்தி கிளப்புறாங்க பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு அவர் நண்பர் தான், அந்த நேரத்தில் நல்ல அறிமுகம் தான், அப்பைக்கப்ப நாங்க எல்லோரும் உட்கார்ந்து டிஸ்கஸ் எல்லாம் பண்ணுவோம் தான். ஆனா என் டிபார்ட்மெண்ட் சார்ந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் அவர் என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டார்.
டேய் யாரா நாங்க, எங்களை பார்த்தா எப்படா இருக்கு? ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவர் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாருன்னா உங்களுக்கு கால் பண்ணி என்ன தலைவா அப்படின்னு கேட்பாரா மாட்டாரா? சாதாரண யூடியூப் சேனல் புதுசா போன் வாங்கினவர் ஐபோன் வாங்கியிருக்கிறாருன்னா ஏற்கனவே ஐபோன் வாங்கினவர்கிட்ட கலந்து பேசுவாரா இல்லையா? நம்ம டிபார்ட்மெண்ட்ல ரெய்டு நடந்திருக்கு, நம்ம டிபார்ட்மெண்ட்ல பஞ்சாயத்து நடந்திருக்குன்னா உங்கள்ட்ட கேட்காம இருப்பாரு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க சொல்லிக்கங்க, நம்பலாம் மாட்டோம் நாங்க. இதான இந்த சமூக ஊடகத்தில் இருந்த ஆர்குமெண்ட். இப்போது வரைக்கும் ஐஆர்எஸ் அவர்கள் எதற்கு அந்த கட்சியில் இருக்கிறார்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. அண்ணாமலை பாஜகவிலிருந்து
கொள்கை தெளிவுள்ள ஒரு கட்சியாக இருக்கு.
யாரு அவர் போய் கொள்கை தெளிவு இருக்குன்னு நம்புறாரு. அவருடைய கொள்கை தெளிவு எப்படி இருக்குன்னு அவர் எழுதின பிளாக்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நூறு நாள் வேலை திட்டம் என்பது தமிழ்நாட்டு மக்களை சோம்பேறிகளாக மாற்றியது. இந்தியாவில் இருக்கக்கூடிய உழைக்கும் விவசாயிகளை வந்து சோம்பேறிகளை ஆக்குன திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு பிளாக் எழுதின மகான் அவரு. அந்த பிளாக் இருக்கு, எடுத்து தர்றேன் படிங்க. இலவசங்கள் வந்து மக்களை வந்து வீணா வீணாக்கிருச்சு. அப்பொலிட்டிக்கலான இந்த சர்க்கார் படம், இந்த படம்லாம் எதுக்கு விஜய் சூஸ் பண்ணாருன்றதனுடைய வெளிப்பாடு தான் ஐஆர்எஸ். இவருடைய நெரேட்டிவ்ல இருந்து தான் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. திராவிட இயக்கங்கள் இங்க இருக்கக்கூடிய சமூக மாற்றங்களுக்காக செய்திருக்கக்கூடிய மெல்ல மெல்ல செய்திருக்கக்கூடிய எல்லா நலத்திட்ட உதவிகளையும் கொச்சைப்படுத்துவதற்கென்றே விஜய் கிட்ட பிளான்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு அந்த ஐஆர்எஸ் அதிகாரி. அவன் நடு வெளிப்படையில நின்னுதான் முருகதாஸ் போய் டேபிள் ஃபேனை தூக்கி போடுறதும் மிக்சியை தூக்கி போடுறதும் லேப்டாப்பை தூக்கி உடைக்கிறதுமான வேலை திட்டம் எல்லாம் நடந்திருக்கா? அந்த கேள்விக்கெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லணும். இவ்வளவு இவ்வளவு மோசக்கார சிந்தனை மனநிலையை வச்சிருக்கக்கூடிய நபரை அந்த கட்சியில பொதுச் செயலாளர் பொறுப்பு போட்டு ஈக்குவலா உட்கார வச்சிருக்கீங்கல்ல. ஆப்லையும் நீங்க யாருன்னு தெரியுது, உள்ள இறக்கி விடப்பட்ட அதிகாரியும் யாருன்னு தெரியுது. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஏங்க தமிழ்நாடு முழுக்க இல்லைங்க, இந்தியா முழுக்க
இல்ல, பாஜகவை எதிர்க்கிறாரு. இப்ப சோழர்களுக்கு சிலை வைக்கிற விவகாரத்துல கூட வந்து பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதான், இல்ல ஏமாத்துறீங்களா நீங்க?
நியாயமா அந்த கேள்வி எப்படி இருந்திருக்கணும்? தமிழ வேஷம் கட்டிக்கிட்டு வர்றியா நீ? எங்க ராஜராஜ சோழன் யார் தெரியுமா? எங்க ராஜராஜ சோழனுடைய பெருமை தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரம்னா ஏன் சொல்றாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பாஜகவை நோக்கி தானே அந்த கேள்வி இருந்திருக்கணும். அதை அப்படியே நேக்கா திமுக பக்கம் கொண்டு வர்றேன்னு சொல்றாரு. அதுவே அபத்தம், அயோக்கியத்தனம். திமுக ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த கலைஞர் ராஜராஜ சோழனுக்கு சிலை எழுப்பி இருக்கக்கூடிய வரலாறு இருக்கு. எனக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, சதய விழான்னு விழா நடத்தி ரெண்டு நாள் செலிப்ரேட் பண்ணி ஒட்டுமொத்த ஊடகங்களும் கவர் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க ராஜராஜ சோழன் பெருமை. ராஜராஜ சோழனுடைய பெருமையெல்லாம் பேசாதீங்க, அது வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அல்லன்னு ஒரு குரூப் தமிழ்நாட்டுக்குள்ள கேள்வி விமர்சனம் இருக்கு. அது தனி, அது அவர்களுடைய பார்வையில் இருந்து. அவருக்கும் இஸ்லாமியர்களுக்குமான நட்புறவு அப்படிங்கிற இடத்துல இருந்து நல்லிணக்கத்தின் அடிப்படையில் அவரை நம்ம பாராட்டணும்னு
தன்னை ராஜராஜ சோழனாக கலைஞர் கருதி கொள்கிறாரெல்லாம் விமர்சனம் பண்ணார்.
விமர்சனம் பண்ணாங்க. இந்த மாதிரி அவருக்கு குட் வேல்யூஸ் இருக்கின்ற ஆய்வுகளும் இங்க மேற்கொள்ளப்படுது. எந்த ஒரு மன்னரையும் அவருடைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அவருக்கென்று ஒரு விழாவை எடுத்து அவருக்கு இருக்கக்கூடிய கௌரவத்தையும் கொடுக்கணும்னு திராவிட இயக்கங்கள் ஏற்கனவே வேலை பார்த்திருக்கு. நேக்கா அந்த அறிக்கையில ஒரு துளி கூட இந்த யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜை பார்த்துட்டு பேசுறவனுங்க பேசுறது போல விஜய் அந்த அறிக்கை எழுதியிருக்கிறாரு. அந்த இதுல வந்து இந்த குரலற்றவரின் குரல், பேரவை பேரலை, இந்த மாதிரி ஒரு எதுகமோன டயலாக் அதுல ஒண்ணு இருக்கும், மறந்துட்டேன். அந்த எதுகமோனையை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் அதை வந்து எந்த சட்னி எழுதியிருக்கோம் அப்படின்றத. அந்த அறிக்கை விஜய்க்கு தெரியவே தெரியாம கூட நடந்திருக்கலாம். ஏன்னா ராஜராஜ சோழன்னா யாருன்னே அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, சத்யராஜ் படத்துடைய கேரக்டரு மணிவண்ணன் வந்து அந்த டைரக்ட் பண்ணாரு, சத்யராஜ் தோழருக்கு வந்து ஒரு விழா எடுக்க போறாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிருந்திருக்க கூடும். அதை வந்து பாஜக எடுக்கிறாங்களே, திமுக எடுக்கிறாங்களே அப்படி வேணா நினைச்சிருக்கலாமே தவிர அவருக்கு ராஜராஜ சோழனை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்காது. அவர் எல்லாமே ஹாஃப் பேக்குடுங்க. அது முழுக்க முழுக்க அப்பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை விஜய் பக்கம் திருப்பணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இளைஞர் கூட்டத்தை சமீப காலத்திற்கு முன்பாக சீமான் மூலமாக அறுவடை செய்து கொண்டே இருந்தார்கள். அதை எல்லாத்தையும் மழுங்கடிச்சு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல அரசியலே வேணாம்டா அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க.
இளைஞர்கள் பாஜகவுக்கு போறதுக்கு பதிலாக தவெகவுக்கு போறதுல நல்லது தானே?
என்ன நல்லது, ரெண்டும் ஒண்ணு தானே, அதான் ஆப்லயே தெரிஞ்சு போச்சே. இதுக்கு எதுக்குடா அவனும் அவத்தாடா சொன்னா மூக்க உடைக்கிறேன்னு, நீ எதுக்குடா டேபிள உடைச்சு அதை மாத்தி இதை மாத்தி கடைசியா அவங்க மூக்குல குத்திட்டான் பாச. அதுக்கு பாஜகலே சேரட்டும். நீங்க தான் சொல், நான் தான் சொல்றேன்ல, அவங்களை பொறுத்தவரையில திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குங்கிறது வந்து திராவிட இயக்க சிந்தனை, முற்போக்கு சிந்தனை, சமூகத்தில் சமத்துவம் நிலவ வேண்டும் என்கிற எண்ண மனநிலை கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு. இந்த வாக்கை பாஜக நேரடியா சொன்னா உடைக்க முடியாது. அப்ப அதுக்கு டேபிளை உடைக்கணும், அதுக்கு யூட்டன் போடணும், கீழே காலை வச்சு மேல ஆங்கிள் போட்டு ஒரு எடி இடிக்கணும், அப்புறம் திருப்பி வந்துதான் அந்த மூக்கை உடைக்க முடியும். அப்படின்றதுக்காக விஜய் வருகிறார், ஐஆர்எஸ் வருகிறார், புஸ்ஸி ஆனந்த் வருகிறார், ஆதவ் அர்ஜுனா எங்கிருந்தோ கிளம்பி வருகிறார், அவங்க பற்றையில இருந்தே சிடிஆர் நிர்மல்குமார் வருகிறார். எல்லாருமா சுத்தி வச்சு நின்று தலைவனுக்கு கட்சியை சோழியை முடிக்கிறதுக்கு வேலையை பார்க்கறாங்க. இதுக்கு நீங்க அண்ணா வழிக்கெல்லாம் போக வேண்டாம். நீங்க எந்த வழியுமே போகாம வழக்கம் போல பனையூர் வழியிலே இருங்க, பனையூருக்குள்ளேயே இருங்க. அந்த அரசியல் தான் உங்களுக்கு சரிப்பட்டு வருது. அண்ணா வழினா கலைஞர் வழினா உழைக்கணும். அந்த அதிகார கைப்பற்றுதல், அந்த அதிகாரத்தை கைப்பற்றிய வரலாறுங்கிறத தேடி படிச்சாலே உங்களுக்கு டயர்டாயிரும். உங்களுக்கு வந்து முழுக்க ஒரு படத்தினுடைய ஸ்கிரிப்ட் போல நீங்க அதை தேடி படிச்சு பாருங்க. அண்ணா வென்ற கதை அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. முப்பத்தி அஞ்சுலயே அவர் தேர்தலில் நின்றுருக்கிறாரு. முப்பத்தி அஞ்சுல இருந்து அறுபத்தி ஏழுல அவர் வந்து அதிகாரத்துக்கு வர்றாரு. அப்ப அத்தனை வருஷம் அவருடைய அரசியல் பயணம், நம்மளுடைய ஒட்டுமொத்த அரசியல் பயணம் இன்னும் ரெண்டு வருஷத்தை தொடல. அதுக்குள்ள நீங்க எல்லாரும் தூக்கிட்டு வந்து என்னை சிஎம் ஆக்குங்கன்னு சொல்ற மனநிலையே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தான குரல். அதுவும் விஜய் மாதிரியான நபர்களுடைய குரல்ங்கிறது வந்து அப்பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய கூட்டமும் முற்போக்காக இருக்கக்கூடிய கூட்டத்தையும் கல்லெறியணுங்கிறதுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு குரல். இந்த குரலை அப்பைக்கப்ப அவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சிம்டம்ஸை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இது வேணாம்டா அண்ணே, இவர் நமக்கு வேணவே வேணாம்னே அப்படின்னு சொல்லி ஒதுங்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. அதை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நான் ஆழமா நம்புறேன்.
முன்பே கேட்டது போல ஓரணியில் தமிழ்நாடுன்ற மாதிரி திமுக முன்னெடுக்கிறத போல வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அடிப்படையில தான் இன்னைக்கு ஆப்பே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த திமுக போட்டியா வராங்கல்ல, திமுகவினுடைய ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா, அதை எப்படி பார்க்கறது?
சோம்பேறித்தனம்ங்கிறது ரெண்டு வகையில் இருக்கும். நம்ம உடல் சோம்பேறித்தனம், மன சோம்பேறித்தனம், ரெண்டு சோம்பேறித்தனம் இருக்கும். உங்களுக்கு தெரியும்ல. உடல் அளவுல சோம்பேறித்தனம்னா நம்மளால எந்திரிச்சு போய் நின்று இந்த மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கறது, அதை நம்ம வேணாம்ப்பா, இங்கிருந்து டீ கடைக்கு நடந்து போறது, ஐயா வண்டியில போயிடலாங்க, இந்த இது வந்து உடல் சோம்பேறித்தனம். எனக்கு எதுவுமே வேணாங்க, இந்தா இதுல என்ன இருக்கு எடுத்து போடு, இதுல என்ன இருக்கு எடுத்து போடு, இப்படிங்கிறது வந்து மூல சோம்பேறித்தனம். இந்த வீட்டுக்குள்ள இருந்து இருந்து பேம்பர் செய்யப்பட்ட இந்த குழந்தைகள் மனநிலை எப்படி ஆயிருச்சுன்னா, மூளையும் சோம்பேறித்தனம் ஆயிருச்சு. சிந்திக்கிறதுக்கு ஸ்லோகன் கிடையாது. இந்த இதை இந்த பேட்டர்னை பாருங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும், நான் தாவேக்கான்றதுனால விமர்சிக்கிறேன், அதனால நீங்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க. நான் எந்த அரசியல் கட்சி செஞ்சாலுமே இந்த விஷயத்துல லாஜிக் மட்டும் யோசிங்க. தனக்கு எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முழக்கம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு இருக்கு. அந்த முழக்கத்தை அப்படியே டிட்டோவா காப்பி பண்ற மாதிரி எடுத்துட்டு வந்து பேரணியில் தமிழ்நாடுன்னு போட்டா செல்லுபடி ஆகுமா? நான் என்ன கேட்கிறேன், ரெட்மின்னு ஒரு போன் இருக்கு.
இல்ல, பேரு பேரு தமிழக வெற்றி கழகம், அவரு வெற்றி தலைவர், அப்போ அது வெற்றி பேரணி.
ஆ ஆ வெற்றிக்குள்ள வராதீங்க. வெற்றி இல்லைன்னா தான் ஆச்சரியப்படணும். அவருக்கு வெற்றி இல்லைன்னா தான் ஆச்சரியப்படணும். வெற்றிங்கிறது டிஃபால்ட், அதை சேர்த்துக்குவாரு. பேரணியில் தமிழ்நாடுங்கிறது ஓரணின்ற அந்த டோனோடய வருதா இல்லையா? எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாவது இந்த இந்த சூசைடை செய்ய சொல்லுவாங்களா? பொலிட்டிக்கல் சூசைடா செய்ய சொல்லுவாங்களா? ஜான் ஆரோக்கியசாமி சார் சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கு சிந்திக்கவே தெரியாது. அவர் இதுக்கு முன்னாடி பார்த்த பேட்ச் ஒர்க் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு பாமக தேர்தல் பார்த்துட்டீங்கல்ல, இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி மைக்கை மாட்டிக்கிட்டு அமரேந்திர பாகுபலியாகிய நான் அன்புமணி ராமதாஸ் ஞாபகம் வராரா? அதுக்கு அவங்க போட்ட போஸ்டர் ஞாபகம் இருக்கா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. மக்கள் இங்க இருப்பாங்க, அன்புமணி இங்க பார்த்துட்டு இருப்பாரு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அண்ணே அங்க யாருமே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, விடுறா மாம்பழம் தொங்குது பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. அது எங்க இருந்து எடுத்தது தெரியுமா? அமெரிக்கா பிரசிடென்ட் தேர்தலுக்கு ஒபாமா வச்ச முழக்கத்தினுடைய புகைப்படமும் கேப்ஷனும் அதை அப்படியே எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல பல கோடிக்கு அன்புமணி ராமதாஸ் பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோன்னு எழுதி விட்டுட்டு போயிட்டாரு. அன்னைக்கு விழுந்ததுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை. அப்பாவே நான் சேர்த்துக்க மாட்டேன்னு நான் வந்து அன்புமணி ராமதாஸை ப்ரொமோட் பண்ணேன். ஐயா ராஜா, நீங்க அனுப்புன ப்ரொமோஷன்ல ஆடி போய் கிடக்காரு. இப்ப பாருங்க, குடும்ப பஞ்சாயத்து வரைக்கும் போய் அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாட்டு அரசியல்ல ஆப்சண்ட் அன்புமணியாக செல்லா காசாக மாறி போய் கிடக்கிறார். தான் யார் வளர்த்து விட்டாங்களோ அவங்களே வந்து இவர் அன்பிட்டுன்னு சொல்ற நிலைமையில அவருடைய எதிர்காலமே மாறி போய் கிடக்கு. இனி அவருக்கு அரசியல் எதிர்காலம் அவ்வளவுதான் அப்படிங்கிற நிலைமையில அவர் இருக்கிறாரு. அதாவது கடல் கடந்து அமெரிக்கால இருந்து திருடினது போய் தனக்கு போட்டியா இருக்கக்கூடிய கட்சியில இருந்தே ஒண்ணு எடுத்துட்டு வந்து போட்டா ஈஸியா அது வந்து இன்னொரு நடிகரோட தான் போ, இன்னொரு கட்சியினுடைய ப்ரொமோஷனுக்கு உதவுனதா போகவே போகாதா? நாம மகேஷ் பாபு படத்தை காப்பி அடிச்சோம்னா மகேஷ் பாபு படத்தினுடைய கதையை தான் காப்பி அடிக்கணும். மகேஷ் பாபு படத்தினுடைய பாடி லாங்குவேஜையே காப்பி அடிக்க கூடாது. அவர் அங்க மூக்க உறிஞ்சினாரா நானும் இங்க மூக்க உறிஞ்சுவேன், அவர் அங்க இதை திருப்பினாரா நானும் அங்க அதை திருப்புவேன். இந்த வேலையை பார்க்க கூடாது.
நீங்க ஒரு அணினா நாங்க பேரணி அப்படின்னு.
ஆஹ் அதான். அப்பனா என்ன ஆகும்னா, காய்தல் ஓரத்தில் எல்லாமே சொல்றேனே, அது திமுகவுக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கும். இப்ப முழுக்க முழுக்க எப்படி நெரேட்டிவ் செட் பண்ணப்படும்னா, ஓரணியில் தமிழ்நாடு ஏற்கனவே அவங்க ரெண்டு கோடி பேரை சேர்த்துட்டாங்கிறாங்க. வீடு வீடா போய் போஸ்டர் ஒட்டிட்டாங்க. பக்கத்திலேயே வந்து பேரணியில் தமிழ்நாடுன்னு நீங்க போட்டீங்கன்னா, பேரணி வர்றேன் நான் ரெடியா இருக்கேன், எங்க இருக்கிறாரு விஜய்னு தேடுனா இருபது அடி கேட்டுக்கு பின்னாடி பனையூர்ல படுத்திருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா? பேரணி சொல்லிட்ட, எங்க பேரணி? பேரணிக்கு வர வேண்டிய தலைவன் எங்க இருக்கிறான்?
இல்ல தொண்டர்களும் வீடு வீடு வீடா போறாங்கல்ல, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அப்படின்னு தானே அவங்க ஊர்ல.
பனையூர்ல தூங்குறாரு. எங்க போறாங்க? வீட்டுக்கு வீடு. அப்புறம் எதுக்கு ஆப்பு? வீட்டுக்கு வீடு போய் நீங்க அறிமுகம் ஆயிட்டு வர வேண்டியதானே? உங்ககிட்ட ஒரு ஒரு லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வீடு போய் அறிமுகம் ஆயிட்டு வர வேண்டியது தானே? முதல்ல கீழ் கட்டமைப்புல நிர்வாகிகள் இல்லாம வீடு வீடுகளுக்கெல்லாம் போக முடியாதுங்க. அது சாத்தியமே கிடையாதுங்க. இங்க இருந்து பழந்துன்னு கொட்டை போட்ட திமுக அதிமுக கட்சிகளே கிரவுண்ட் ரியாலிட்டின்னு வரும்போது எவ்வளவு மெனக்கடல்களை சந்திப்பாங்கன்னு ஊடகவியலாளர்கள் நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு ஏரியாலையும் போனா அந்த ஏரியால என்ன கம்யூனிட்டி ஆட்கள் இருப்பாங்க, யார் நம்ம ஓட்டு போடக்கூடியவர்கள், யாரு அதிமுக ஆட்கள்னு திமுக காரருக்கு தெரியும். இந்த ஏரியாக்குள்ள போகலாமா வேணாமான்றதை முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். இவர் வந்து இப்படியே மேல இருந்துகிட்டு படத்துல பாக்குற மாதிரி அப்படியே எல்லார் வீட்டுக்கும் நான் போயிருவேன், எல்லார் வீட்லயும் நான் கொடுத்துருவேன். ராஜா பத்து பைசாக்கு பிரயோஜனப்படாது. நாம முதல்ல நம்ம மீது நம்பிக்கை வருவதற்கு சில வேலைகளை செஞ்சிருக்கணும். இந்த பிரச்சனைக்காக நான் குரல் கொடுத்து இதற்கான ஒரு தீர்வை நான் அடைஞ்சு கொடுத்துருக்கிறேன், நான் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு காட்டியிருக்கேன்னு நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா வீட்டுக்குள்ள இருந்து டிவியை பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஆ பரவாயில்ல விஜய் இதை செஞ்சிருக்கிறாருன்னு. அப்படி எதுவுமே இல்லையே. பப்ளிக் அப்பியரன்ஸ்ல நீங்க இல்லாத நபர் தலைவா நீ. இப்ப உண்மையிலேயே எல்லாருக்கும் என்ன இருக்கும்னா, பவன் கல்யாணம் பார்த்தது மாதிரி தான் விஜயை பார்ப்பாங்க. பவன் கல்யாண் இங்க நிக்க போறாரா?
பவன் கல்யாண் களத்துல போராட்டம் பண்ணியிருக்காரு, ரோட்டுக்கு போயிருக்காரு.
நம்ம ஊருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைல்ல, அப்படித்தான் விஜயவே பார்ப்பாங்க. தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் பாவம் வந்து கேரளால படம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, பாண்டிச்சேரியில படம் ஓட்டிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு அப்பக்கப்ப வந்துட்டு போவார் போல் இருக்கு அப்படின்ற டோன்ல தான் பார்ப்பாங்க. அவருக்கு வந்து வேல்யூ சிஸ்டம் எப்ப கிரியேட் ஆகும்னா மக்கள் கிட்ட வந்தா தான் கிரியேட் ஆகும். மக்கள் கிட்ட வர விஜயால முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்படி உண்மையிலேயே அவரால் முடியும்னு தெரிஞ்சிருந்தா அந்த ரெண்டு வருஷத்துல மாஸ்க் காட்டி இருந்திருக்கலாம். ஒண்ணுமே இல்லையே. அந்த டே இது பேர் குண்டாடா, இது டம்மி, அவ்வளவுதான், அப்படித்தான் இருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.